ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, ஒவ்வொரு நாளும் உன்னை வாட்டி வதைக்கும் வேதனைகளாலும் துன்பங்களாலும் நீ நிலை குளிர்ந்து போயிருக்கின்றாய். எவ்வளவுதான் கஷ்டங்களை தாங்குவது? ஒன்று போனால் இன்னொன்று வருகின்றது. தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் எப்பொழுதுதான் நான் நிம்மதியாக இருப்பது என்று புலம்பி தவிக்கின்றாய். நிலை குலைந்து போன நீ இன்று நிமிர்ந்து நிற்கப் போகின்றாய். ஆம் தங்கமே, உன் சமயபுரம் முத்துமாரியம்மா மனதை வைத்தால் போதும் என்று நினைத்தாய் அல்லவா? வைத்து விட்டேன், என் தங்கத்தின் மேல் வைத்து விட்டேன். இனி உன் வாழ்வில் எல்லாம் பலமாகத்தான் அமையும். நிலை குலைந்த உன்னை நிமிர்ந்து நிற்கச் செய்வதுதான் எனது தலையாய பணி. தங்கமே, அம்மா கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் மனதில் பதிய வைத்துக் கொண்டு வாழ்க்கையில் உன் கடமைகளை செய்து போய்கொண்டே இரு. உனக்கு பின்னாலே அம்மா உனக்கு மின்சாரம் வீசிக்கொண்டு வருகின்றேன். உன் நடைபாதை எங்கும் மலர்கள் தூவி உன் பாதம் நோகா வண்ணம் காத்து வருவேன். தங்கமே, வாழ்க்கை என்பது ஒரு கடல். கடலை நீ வாழ்கின்றாய். உன்னை நோக்கி வரும் அலைகள் அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றைத்தான் விதி என்கின்றாய். உன் வாழ்க்கையில் விதி என்பதே நல்லதோ கெட்டதோ, உன் வாழ்நாளில் தினம் தினம் அசைகின்ற அசைவில் கூட நிர்ணயிக்கப்பட்டதாய் இருக்கும். இதைத்தான் அம்மா அடிக்கடி நடக்கும் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு என்று கூறுவேன். ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கர்ம வினை. இவை இரண்டும் தான் ஒன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இதை நான் அடிக்கடி உன்னிடம் கூறியிருக்கின்றேன். இவற்றிலிருந்து நீ தப்ப முடியாது. நீ மட்டுமல்ல, இந்த உலகில் பிறந்த எல்லா உயிர்களும் இதிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பினால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளில் இருந்து உன்னை காத்திடுவேன். நீ வந்து விட்டாய் என் பார்வைக்கு. எப்பொழுது நீ சமயபுரத்தில் கால் வைத்தாயோ அன்றே உன் வாசல் திறந்து விட்டது. நான் உள்ளே வந்து விட்டேன். என் லீலைகளை நீ தக்க சமயத்தில் நீ உணர்வாய். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.